ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்கம்மா? நல்லா இருக்கீங்களா? நாங்களும் நல்லா இருக்கோம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா vlog எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டேன். நான் பார்த்தீங்கன்னா வீடியோ போட்டே vlog video அப்படின்னு போட்டு ஒரு மாதம் ஆயிடுச்சு. வீடியோவே எடுக்க முடியறதில்ல. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் கூட நேரம் இல்லைங்க. ஒருத்தரே வந்து எல்லாமே வீட்டு வேலையும் செஞ்சுட்டு வெளியில் எதுக்காச்சும் வெளியேயும் ஓடிக்கிட்டு இந்த மாதிரி இருக்கிறதுனால எனக்கு வீடியோவே எடுக்கிறதுக்கு கொஞ்சம் கூட நேரம் இல்லை. அப்படியே சின்ன சின்ன வீடியோ வந்து சின்ன வீடியோ போட்டுக்கிட்டு தான் இருந்தேன். இப்போ 2 நாளாக தான் போடலை, 2-3 நாள் ஆச்சு போடலை. உங்ககிட்ட வந்து காய்கறிலாம் வாங்கினேன், சரி அதையும் வீடியோ எடுத்துடலாம், வந்து விளாக்ல இதை காமிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு காய்கறிலாம் முதல்ல பாருங்கள், பேக்கில் இருக்கிறது கட்டப்பையில் இருக்கிறதெல்லாம் கொட்டி வச்சுட்டேன். இப்போ வீடியோ எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் முன்னாடி வந்துட்டேன். வீடியோ விளாக் போடாததுக்கு எல்லாரும் வந்து என்ன மன்னிச்சிருங்க. நான் வந்து விளாகு இனிமேல் கண்டினியூஸாக கொடுக்கலாம் அப்படின்னு இருக்கேன். முதல்ல பார்த்தீங்கன்னா காய்கறி வாங்கினதுலன்னா என்ன வாங்கியிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெல்லம், அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா கடலைப்பருப்பு, என் பையனுக்கு கொஞ்சம் இந்த ஸ்நாக்ஸுங்கெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் வாங்கினேன். இந்த ஸ்நாக்ஸு, அப்புறம் இந்த வேஃபர்ஸு இதெல்லாம் வாங்கினேன். இது பார்த்தீங்கன்னா ப்ரூ பாக்கெட்டு. ப்ரூ பாக்கெட் பார்த்தீங்கன்னா போன மாதம் பார்த்தீங்கன்னா நான் மளிகை சாமான் அவ்வளோ வாங்கலை. எனக்கு கொஞ்சம் பட்ஜெட்டு ப்ராப்ளமாக இருந்தது. அதனால் மளிகை சாமான் ரொம்பவே வாங்குறதோட ரொம்பவே கம்மியாக தான் வாங்கினேன். அது வந்து எனக்கு தேதி பார்த்தீங்கன்னா 20 தேதி ஆக போகுது. ஆனாலும் எனக்கு வந்து இந்த 20 தேதிக்கே மளிகை சாமான்லாம் கொஞ்சம் வீட்டில் கொஞ்சம் இல்லை, இடையில வாங்கிக்கலாம் அப்படின்ட்டு இருந்துட்டேன். அதே மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் இல்லாதெல்லாம் அப்பப்போ போய் ஒன்று ஒன்றா வாங்கிக்கிறேன். அதில் பார்த்தீங்கன்னா காய்கறின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 2-3 நாளாக காய்கறியே இல்லை வீட்டில். சும்மா இருக்கிறத வீட்டில் வச்சு ஒன்று ரெண்டு அப்படியே சமைச்சிட்டு இருந்தேன். அதுக்கேற்ற மாதிரி எங்கள் வீட்டு ஃப்ரிட்ஜும் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஓடாத ஒரு மாதிரி இருந்தது, கூலிங்கே இல்லாத மாதிரி. அதனால காய்கறியும் வாங்கி ஃப்ரிட்ஜில் போட முடியல. ரொம்ப ஃப்ரிட்ஜில் காய்கறி வாங்கி போட மாட்டேன். ஒரு 2 நாளைக்கு 3 நாளைக்கு அந்த மாதிரி காய்கறி வந்து வாங்கி போட்டுப்பேங்க. இந்த மாதிரி கவரில் வந்து காய்கறி கட்டி ஃப்ரிட்ஜில் போட்டுப்பேன். ஃப்ரிட்ஜ் இந்த மாதிரி ஆனதுனால நான் காய்கறியும் வாங்க போகலை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு காலையிலேருந்து நாங்கள் இருக்கிற பக்கம்லாம் ஒரே மழையாக இருக்குது. அதுவுமே போகிறதில்ல கடைக்கு. சரி எப்படியாவது இன்னைக்கு காய்கறி கொஞ்சம் வாங்கிட்டு வந்துடுவோம்டா அப்படின்னு பையனை கூட்டிகிட்டு போயிட்டு காலம்பரையே போய் காய்கறி கொஞ்சம் வாங்கிட்டு வந்துட்டேன். பார்த்தீங்கன்னா அதில் என்னென்ன வாங்கியிருக்கேன் அப்படின்னு பார்க்கலாம். இது வந்து பால் வந்து ஆரோக்கிய பால் வந்து வாங்கியிருக்கேன். அதுக்கப்புறம் பன்னீர் பார்த்தீங்கன்னா பன்னீர் வந்து 2 பாக்கெட் வாங்கிட்டேன். ஏன்னா பையனுக்கு வந்து ப்ரோட்டீன் வேணும் அப்படின்றதுனால 2 பாக்கெட் பன்னீர். தயிர் நான் சொன்னேன் இல்லைங்களா, ஃப்ரிட்ஜு வந்து எனக்கு வீணாக போயிடுச்சு அப்படின்றதுனால தயிர் வந்து வாங்கிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வெங்காயம், தக்காளி, கத்திரிக்காய், பீன்ஸு, கேரட்டு, இஞ்சி, அப்புறம் பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கு, கொடை மிளகாய், பச்சை மிளகாய், இது வந்து பச்சை பட்டாணி, புதினா கட்டு, இது வந்து வேர்க்கடலைங்க. வேர்க்கடலை வந்து பார்த்தீங்கன்னா என் பையனுக்கு ரொம்ப இஷ்டம். அதோட பார்த்தீங்கன்னா லோக்கிக்கு நாய்க்குட்டிக்கும் வந்து பிடிக்கும் ரொம்ப. அதனால வந்து பார்த்தீங்கன்னா இதை வந்து நான் வாங்கிட்டு வந்துட்டேங்க. வேர்க்கடலையும் சேர்த்து வாங்கிட்டு வந்துட்டேன். இந்த பீன்ஸோடு சேர்த்து இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மல்லிகை சாமான் மட்டும் நான் தனியாக வாங்கிட்டேங்க. பார்த்தீங்கன்னாமா இந்த காய்கறியே வந்து எனக்கு கிட்டத்தட்ட ஒரு 550 ரூபாய்க்கு மேலே ஆயிடுச்சு. இதெல்லாம் என்ன ஒன்று ஒரு 4 நாளைக்கு வரும். நான் ரொம்ப போட மாட்டேன், ஒரு ரெண்டு ரெண்டு காய். நானும் பையனும் தானே. லோக்கி வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து காய்கறி ரொம்ப சாப்பிடாது. கேரட்டு பீன்ஸு சாப்பிடுவாங்க சமைச்சா. அதனால இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் வாங்கிட்டு வந்தேன். மழையாக இருக்கிறதுனால பரவாயில்ல, மழையாக இருந்தாலும் வா சங்கர் அப்படின்னு சொல்லி என் பையன் பேர் சங்கர், வா சங்கர் அப்படின்னு சொல்லி கூட்டிட்டு கிளம்புறையே போய் காய்கறியெல்லாம் வாங்கிட்டு வந்துட்டேன். இருங்க, இதெல்லாம் வந்து நான் எடுத்து ஒரு கவரில் வச்சு எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் நான் வந்து கிச்சனுக்கு போயிட்டு நம்ம கடகடன்னு வேலையை பார்க்கலாம் அப்படின்னு பார்க்குறேன். ஏன்னா இதெல்லாம் எடுத்து வைக்கவும் எனக்கு ஒரு அரை மணி நேரம் மேலே ஆயிரும். இதெல்லாம் எடுத்து வச்சுட்டு வந்துடுறேங்க.